இதை மெயின்டைன் பண்ண போறேன்னு சொன்னீங்களே, என்னத்த?
கொஞ்சம் சுத்தம் அப்படியே தூக்குங்க.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
தலைநகர் சென்னையை அதிர்ச்சிக்குள்ளாக்கிய ஒரு சம்பவம். ஏன்னா ஒரு பெண்ணை கொலை செஞ்சு அந்த சூட்கேஸில் அடைச்சி கொண்டு வந்து போட்டிருந்தாங்க. மாதவரம் பகுதியை சேர்ந்த ஒரு பெண், 32 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்ணை வந்து தொடர்பு கொள்றாரு. இவங்க வந்து பாலியல் தொழில் செய்யறாங்க. ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து அவங்க சொல்லியிருக்கிறதாகவும் அந்த தொகையை தரேன்னு மணிகண்டன் ஒத்துக்கிட்டு பிறகு இல்லை அப்படின்னு சொல்ல சமயத்தில் அது மணிகண்டன் வந்து அங்கிருந்த சுத்தியலால இந்த பெண்ணை தாக்குறாரு. அங்கேயே உயிர் பிரியுது. பெருங்குடிக்கு போய் ஒரு suit case ஒன்று பெரிய அளவில் வாங்கிட்டு வந்திருக்காரு. அதுக்குள்ள இந்த பெண்ணினுடைய உடலை வந்து திணிச்சிருக்காரு. சரியா சொல்லணும்னா இந்த இடத்துல தான் வந்துட்டு அந்த suit case ஆனது போடப்பட்டிருந்தது. மஞ்சள் கலர் பில்டிங்ல தான் வந்து அவர் தங்கியிருந்தார்னு சொல்லப்படுது. அதுதான் அவங்களுடைய சகோதரி தங்கியிருந்த இடம் அப்படின்னும் தெரியாதது போல ரொம்ப இயல்பா இருந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. காவல்துறைக்கு எப்படி துப்பு கிடைக்குது அப்படின்றத சொல்லும்போது நேற்று நம்ம பார்த்திருப்போம், தலைநகர் சென்னையை அதிர்ச்சிக்குள்ளாக்கிய ஒரு சம்பவம் அப்படின்றது நடந்திருந்தது. குறிப்பாக சொல்லணும்னா சென்னை மட்டும் இல்லை, தமிழகம் முழுக்கவே அது ஒரு அதிர்ச்சியை உண்டு செஞ்சது அப்படின்றத பார்க்குறோம். ஏன்னா ஒரு பெண்ணை கொலை செஞ்சு அந்த சூட்கேஸில் அடைச்சி கொண்டு வந்து போட்டிருந்தாங்க அப்படின்றதெல்லாம் அந்த செய்திகள் அப்படின்றத நம்ம பரபரப்பாக பார்த்துருப்போம். அந்த இடத்துல தான் நிற்கிறோம். thoraippakkam குமரன்குடில் அப்படின்ற பகுதியில் நம்ம நிற்கிறோம். இந்த இடத்துல தான் கொலை செய்யப்பட்ட அந்த பெண்ணினுடைய உடலானது சூட்கேஸில் அடைத்து இங்கே வந்து போடப்பட்டிருந்தது. அந்த இடத்த நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எக்ஸாக்டாக. இந்த கொலையாளியினுடைய வீடு இங்கிருந்து ஒரு 100 மீட்டர் தொலைவில் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரியா சொல்லணும்னா இந்த இடத்துல தான் வந்துட்டு அந்த suit case ஆனது போடப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்த நம்ம பார்க்குறோம். அதுக்காக தான் வந்து இந்த மண்ணெல்லாம் போட்டு அந்த ரத்த தடை இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக செஞ்சிருக்காங்க. நேற்று அந்த உடலானது கைப்பற்றப்பட்டிருக்கு police. இந்த கட்டுமான பணியில் ஈடுபட்டிருந்த பணியாளர்கள் தான் வந்து முதல்ல இதை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படிதான் வந்து பார்க்கும்போது என்னடா சந்தேகத்துக்கிடமா ஒரு suit case கிடக்குதே அப்படின்னு பார்க்கும்போது அந்த சூட்கேஸ்ல இருந்து வழிந்த ரத்தத்தை வந்து பார்க்குறாங்க. அதே போல அந்த சூட்கேஸ்ல இருந்து தெரிந்த அந்த பெண்ணினுடைய தலைமுடி, இதையெல்லாம் பார்த்துட்டு தான் ரோந்துல இருந்த காவல்துறைக்கு வந்து தகவல் தெரிவிக்கிறாங்க. இப்படி வந்து சந்தேகத்துக்கிடமா ஒரு பெட்டி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதன் பிறகு காவல்துறையினர் வந்து பார்க்கும்போது தான் இந்த பெட்டியை திறந்து பார்க்கும்போது அந்த பெண் வந்து கொலை செய்யப்பட்டு கிடக்குறாங்க. அது தலையில வந்து பலமா தாக்கி காயம் ஏற்படுத்தப்பட்டு அவங்களை கொன்னு அந்த சூட்கேஸ்ல வச்சிருந்தாங்க அப்படின்றதெல்லாம் பார்க்குறாங்க. அந்த இடத்துல தான் இப்போ நம்ம நிற்கிறோம். இந்த இடத்துல இருந்து ஒரு 100 மீட்டர் தொலைவில் தான் அந்த கைது செய்யப்பட்ட கொலையாளி மணிகண்டன் அவருடைய வீடு இருக்கு. அவருடைய வீடு கிடையாது, அவருடைய சகோதரி வீட்டுக்காக அவர் வந்திருக்கிறதா சொல்லப்படுது. சில மாதங்களாக தான் அவர் இங்கே தங்கியிருக்காரு. இந்த நேரத்தில் தான் இப்படியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எதற்காக இந்த சம்பவம் நடந்தது அப்படின்றத பற்றி நம்ம பேசும்போது police தரப்புலையும் சொல்றாங்க. மணிகண்டன் சில ஸ்டேட்மெண்ட் சொன்னதாகவும் சொல்றாங்க. அதன் அடிப்படையில் என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கும்போது, இங்க சகோதரியின் வீட்டில் மணிகண்டன் தங்கியிருக்காரு. அவருடைய ஊர் அப்படின்னு பார்க்கும்போது சொந்த ஊர் சிவகங்கையா இருக்கு. இங்க தங்கியிருந்து பெருங்குடியில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. கடந்த சில மாதங்களாக தான் அவர் இங்க தங்கியிருக்கார் அப்படின்னு இந்த பகுதி வாசிகள்லாம் சொல்றாங்க. அதே நேரத்துல தன்னுடைய சகோதரி குடும்பத்தோட சிவகங்கைக்கு, அதாவது அவங்களுடைய சொந்த ஊருக்கு போறாங்க. போனதன் பிறகு 17, 18 இந்த தேதிகளில் வந்து தனிமையில் இருக்கார் மணிகண்டன் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த சமயத்துல தான் மாதவரம் பகுதியை சேர்ந்த ஒரு பெண், 32 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்ணை வந்து தொடர்பு கொள்றாரு. எப்படி தொடர்பு கொள்றாருன்னா, ஆன்லைன் வாயிலாக வந்து தொடர்பு கொள்றாரு. அவங்க வந்து பாலியல் தொழில் செய்யறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து police ஸ்டேட்மெண்ட் அண்டு இவங்கெல்லாம் அப்படி சொல்றாங்கன்னு சொல்றாங்க. ஆக அப்படியான தொழிலில் ஈடுபட்ட அந்த பெண்ணை வந்து வீட்டுக்கு வரவழைக்கிறாங்க, தனிமையில் இருக்கணும் அப்படின்றதுக்காக. அப்படி வந்த இடத்துல வாக்குவாதமானது நடக்குது. என்ன நடந்தது அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து அவங்க சொல்லியிருக்கிறதாகவும் அந்த தொகையை தரேன்னு மணிகண்டன் ஒத்துக்கிட்டு பிறகு இல்லை அப்படின்னு சொல்ல சமயத்துல அது வாக்குவாதமா முத்துது. அந்த சமயத்துல இந்த பெண் வந்து திரும்ப திரும்ப சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து இதை நான் வந்து கத்தி கலாட்டா பண்ணுவேன் அப்படின்னு சொன்னதுனால அதன் பிறகு என்ன செய்யறதுன்னு தெரியாம மணிகண்டன் வந்து அங்கிருந்த சுத்தியலால இந்த பெண்ணை தாக்குறாரு. தலையில பயங்கரமா தாக்கி அங்கேயே உயிர் பிரியுது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி காயமுண்ட உடலை அங்கேயே வச்சிருக்காரு, அந்த வீட்டிலேயே வச்சிருந்தாரு. என்ன செய்யறதுன்னு தெரியாம அவர் வந்து இதை வந்து எப்படி அப்புறப்படுத்துறது அப்படின்றதெல்லாம் திட்டம் தீட்டியிருக்காரு அந்த இடத்துலன்னு சொல்றாங்க. இதே நேரத்துல அவங்க சகோதரி திரும்ப ஊருக்கு வர்றாங்க, அதாவது சென்னைக்கு திரும்புறாங்க அப்படின்ற செய்தி கிடைக்க பெறவே பெருங்குடிக்கு போய் ஒரு suit case ஒன்று பெரிய அளவுல வாங்கிட்டு வந்திருக்காரு. அதுக்குள்ள இந்த பெண்ணினுடைய உடலை வந்து திணிச்சிருக்காரு. அதாவது அடிச்சு அந்த கை கால்களில் மூட்டுகளையெல்லாம் வந்து அடிச்சு வளைச்சு அந்த சூட் கேஸ்க்குள்ள அடைச்சு, நான் சொன்ன மாதிரி ஒரு 100 மீட்டர் தான் இருக்கும், அங்கிருந்து கொண்டு வந்து இந்த இடத்துல வந்து அந்த பெண்ணினுடைய உடலை வச்சிருக்கார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பகுதியில தான் வந்து suit case வாயிலா அடைக்கப்பட்ட அந்த பெண்ணினுடைய உடலானது கொண்டு செல்லப்பட்டிருக்கு. அதன் பிறகு விரைவாக காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்து குற்றவாளியை கைது செய்திருக்காங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரி துப்புகள்லாம் கிடைச்சதன் அடிப்படையில் விரைவாக கைது செய்யப்பட்டிருக்கார் அப்படின்னும் அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் அடிப்படையில் police சொன்னதை தான் நம்ம இப்போ சொல்லியிருந்தோம் என்ன நடந்தது அப்படின்றது. ஆனால் இதுதான் உண்மையாகவே அந்த கொலைக்கு காரணமா இல்லை வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கா அப்படின்றது விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. விசாரணையின் முடிவுல தான் தெரிய வரும் அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். இந்த thoraippakkam த்துல குமரன்குடியில நடந்த இந்த சம்பவம் அப்படின்றது இந்த பகுதியில் ஒரு மிகப்பெரிய பரபரப்பை உண்டு பண்ணியிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இங்கே இருக்கக்கூடிய மக்களும் அதை தான் தெரியப்படுத்துறாங்க. இப்படியான ஒரு சம்பவம் இங்கே நடந்தது இல்லை, ஆனால் இப்படியெல்லாம் நடக்குமான்றது ஒரு பேரதிர்ச்சியா இருக்கு அப்படின்னு. இந்த பகுதியை சொல்லும்போது இதை சுற்றிலுமே வந்து அதிகபட்சமாக ஐடி நிறுவனங்கள் இருக்கு. நிறைய இளைஞர்கள் வெளியிருந்து கூட வெளி மாநிலங்கள்ல வெளி மாவட்டங்கள்ல இருந்து கூட வந்து தங்கி இருந்து இங்க பணி செய்யக்கூடிய சூழல் இருக்கு. அப்படியாக தான் பலரும் தங்கியிருக்காங்க. அப்படி ஒரு பெருங்குடியில ஒரு நிறுவனத்திற்காக வேலைக்கு வந்தவர் தான் மணிகண்டன். அப்படி வந்த சமயத்துல இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது அதிர்ச்சி அளிக்கிறதா இருக்கு அப்படின்றத தான் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் சொல்லியிருக்காங்க. இந்த கொலைக்கான காரணம் என்ன அப்படின்றதெல்லாம் விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில இன்னும் பல தகவல்கள் வெளிவரும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். இந்த இடத்துல தான் அந்த suit case ஆனது வைக்கப்பட்டிருந்தது அப்படின்னு சொன்னோம். 100 மீட்டர் தான் இங்கிருந்து தொலைவு, அதாவது கொலையாளி தங்கியிருந்ததா சொல்லப்படுற இடம் அப்படின்றது அதுதான். அந்த இடத்த நம்ம பார்க்கலாம். நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த தெரு இருந்து உள்ள நுழைஞ்ச உடனே அது வந்து ஒரு பிரதான சாலையா இருக்கு. அந்த சாலையிலிருந்து நுழைஞ்ச உடனே உள்ள வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்டர் தொலைவில் தான் அந்த கொலையாளி தங்கியிருந்த இடம் அப்படின்றது இருக்கு. அந்த இடத்த தான் நம்ம பார்க்குறோம். இந்த வழியாக தான் வந்து அவர் சூட்கேஸில் வந்து அந்த உடலை அடைச்சு கொண்டு வந்தார் அப்படின்றதெல்லாம் சொல்லப்படுது. இப்போ அந்த இடத்துல இருந்து நம்ம இங்கே வந்திருக்கோம். இந்த தெரு பார்த்தசாரதி நகர் 4வது தெருவில் நம்ம நிற்கிறோம். இந்த இடத்துல தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த மஞ்சள் கலர் பில்டிங்கில் தான் வந்து அவர் தங்கியிருந்தார்னு சொல்லப்படுது. அதுதான் அவங்களுடைய சகோதரி தங்கியிருந்த இடம் அப்படின்னும். அவங்க வந்ததன் பிறகு அவர் வந்து இதையெல்லாம் அப்புறப்படுத்திட்டு அந்த சூட்கேஸை கொண்டு போய் நம்ம காமிச்சிருந்தோம் இல்லையா, அந்த கட்டணம் நடத்தியிருந்த இடத்துல வச்சுட்டு எதுவும் தெரியாதது போல ரொம்ப இயல்பாக இருந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. போலீஸார் வந்து அவரை வந்து பிடிக்கிறாங்க. எப்படி பிடிக்கிறாங்க அப்படின்றது இருக்கு. எப்படி இதில் ட்ரேஸ் பண்ணுறாங்க, காவல்துறைக்கு எப்படி துப்பு கிடைக்குது அப்படின்றத சொல்லும்போது, ஏற்கனவே இந்த மாதவரத்தை சேர்ந்த பெண் அவங்க வந்து காணோம், அவங்கள காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய சகோதரர் வந்து ஒரு புகாரை கொடுத்துருக்காரு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில். அப்போ இந்த இடத்துல வந்து இப்படியான ஒரு சடலம் வந்து இருக்கு ஒரு சூட் கேஸில் அப்படிங்கும்போது அது ஒரு பெண்ணினுடைய உடலா இருக்கு, இத்தனை தோராயமா இத்தனை வயது இருக்கும் அப்படின்றதெல்லாம் கணக்கு பார்க்கும்போது மிஸ்ஸிங் எங்கேயாவது இருக்கா அப்படின்னு செக் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது ஆமா இங்க வந்து ஒரு பெண்ணை காணோம் அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்தில் அவங்க சகோதரர் வந்து ஃபைண்ட் my டிவைஸ்ல வந்து பாக்குறாங்க, அவங்க சகோதரியினுடைய அந்த எந்த இடத்துல செல்போன் வந்து ஆஃப் ஆயிருக்கு அப்படின்றத. அந்த அடிப்படையில தான் இந்த பகுதியை வந்து அது காண்பிக்கிறதா சொல்றாங்க. இந்த க்ளூஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு இந்த மாதிரியான விஷயங்களை எடுத்துக்கிட்டு தான் காவல்துறையினர் வந்து ஊர்ஜிதப்படுத்துறாங்க, அந்த பெண் தான் மாதவரத்தை சேர்ந்த பெண் தான் இவங்க அப்படின்னு. அதன் அடிப்படையில் அவங்க சகோதரரையும் கூப்பிட்டு உறுதிப்படுத்த சொல்றாங்க. அவரும் சொல்றாரு, ஆமா என்னுடைய சகோதரி தான் அப்படின்னு ஊர்ஜிதப்படுத்துறாங்க. அதன் அடிப்படையில தான் மாதவரத்தை சேர்ந்த பெண் இங்க வந்திருந்தாங்க. அது இப்படியான ஒரு தொழில் அவங்க செய்யறாங்க, அதுக்காக இங்க வந்திருந்த சமயத்துல தான் இப்படியான சம்பவம்லாம் நடந்தது அப்படின்னு சொல்றாங்க. அதன் பிறகு இதையெல்லாம் வச்சுக்கிட்டு தான் வந்து இந்த மணிகண்டனை இங்க வந்து காவல்துறையினர் நேற்று கைது செய்யறாங்க. அப்ப கூட வந்து அவர் ரொம்ப எதுவுமே நடக்காதது போல இருந்தார் அப்படின்றதெல்லாம் சொல்லப்படுது. ஆனா இதெல்லாம் தாண்டி இந்த பகுதியில தான் வந்து இந்த உடலானது கொண்டு செல்லப்பட்டிருக்கு சூட்கேஸ்ல அடைச்சு அப்படின்றத பாக்குறோம்.
இதை மெயின்டைன் பண்ண போறேன்னு சொன்னீங்களே, என்னத்த?
கொஞ்சம் சுத்தம் அப்படியே தூக்குங்க.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.